அன்பிற்குரிய இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் 27வது திருப்பாடலை விரிவாக படிப்போம். 27வது திருப்பாடல் ஆண்டவரை பார்த்து புகழ்ச்சி பாடலாக பாடுவதாக அமைந்திருக்கிறது. நாம் ஒவ்வொரு நாளும் கடவுளை நோக்கி நாம் புகழ்ச்சி பாடலை பாட வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு ஜெபமாக நாம் கருதலாம். ஏனென்றால் இந்த புகழ்ச்சி பாடல் வழியாக நம் கடவுளுடைய பெருமையை, அவருடைய மாட்சியை மகிழ்ச்சியோடு எடுத்துரைக்கின்றோம். இந்த பாடல் தாவீதுக்குரியது. இந்த பாடல் தாவீதினுடைய ஒரு புகழ்ச்சி பாடலாக நாம் பார்க்கலாம். இந்த பாடலிலே இரண்டு பிரிவுகளை நாம் எடுத்து படிக்கலாம். முதல் பிரிவு 1 முதல் 6 வரை உள்ள வசனம். இதில் கடவுளை படற்கையில் குறிப்பிடுவதாக நாம் பார்க்கிறோம். இரண்டாவது பகுதி 7 முதல் 14 வரை உள்ள வசனம் கடவுளை முன்னிலை என்ற நிலைகளை வைத்து ஜெயிப்பதாக இருக்கிறது. ஆக இந்த பாடலிலே நாம் இரண்டு பகுதிகளை வைத்து இரு பாடல்களாகவும் நாம் இதை பிரித்து படிக்கலாம். இந்த பாடலிலே வருகின்ற முதல் வார்த்தை என்னவென்றால், கடவுள் ஒளியாக இருக்கிறார், கிறிஸ்து ஒளியாக இருக்கிறார். கிறிஸ்து சொல்லுவார், நானே உலகின் ஒளி, I am the light of the world. பழைய ஏற்பாட்டிலே கடவுளை ஒளியாக பார்த்திருக்கிறார்கள். ஒளி என்பது நம்முடைய வாழ்விற்கு மிக முக்கியமான ஒன்று. கதிரவனுடைய ஒளி இல்லாமல் நாம் வாழ முடியாது. அதுபோல கடவுளை ஒளியாக அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். கடவுளே, ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. அதாவது இந்த ஒளியாகிய கடவுளை நாம் உணர்கின்ற பொழுது நாம் மீட்பு அடைகின்றோம். நம்முடைய வாழ்விலே இருக்கிற இருள் விலக வேண்டும், ஒளி நம்முள் வந்து குடிகொள்ள வேண்டும். யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம். யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? யாருக்கு அஞ்ச வேண்டும்? எதற்கு அஞ்ச வேண்டும்? நான் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. கடவுள் என்னோடு இருக்கிறார், அவர் எனக்கு அடைக்கலம் தருகிறார். தீயவர் என் உடலை விழுங்க என்னை நெருங்குகையில் என் பகைவரும் எதிரிகளுமான அவர்களே இடறி விழுந்தார்கள். ஏற்கனவே தாவீது அரசர் பல வெற்றிகளை அடைந்திருக்கிறார். கடவுளை அடைக்கலமாக கொண்டு அவர் போரிட்டதால் பகைவர்களை கடவுள் வென்றார், அவர்களை அழித்தார் என்ற பொருளிலே அவர் பாடுகிறார்.
பகைவர்கள், எதிரிகள் அனைவரும் இடறி விழுந்திருக்கிறார்கள். கடந்த காலத்திலே சொல்கிறார், எனக்கு எதிராக ஒரு படையே பாளையம் இறங்கினாலும், அதாவது ஒரு பெரிய கூட்டமே வந்தாலும் என் உள்ளம் அஞ்சாது. இந்த வரிகள் வழியாக ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்பவர்கள் பெறுகிற ஒரு தைரியத்தை நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு அதிகமாக மன தைரியம் இருக்கும். எனக்கு எதிராக ஒரு படையே வந்தாலும் கூட நான் பயப்பட மாட்டேன், ஏனென்றால் கடவுள் என்னோடு இருக்கிறார். எனக்கு எதிராக போர் எழுந்தாலும் நான் நம்பிக்கையோடு இருப்பேன். ஆகவே இந்த பாடலிலே புகழ்ச்சியும் இருக்கிறது, நம்பிக்கையும் இருக்கிறது. கடவுளை நாம் புகழ்ந்து பாடுகிற பொழுது எதை நினைத்து பாடுகிறோம்? அவர் செய்த நன்மைகள், அவர் நமக்கு கொடுத்த வெற்றி. மிக முக்கியமாக ஒரு போர்க்கால சூழலிலே இந்த பாடல் பாடப்பட்டிருக்கிறது. எனக்கு எதிராக ஒரு படையே வந்தாலும், ஒரு பெரிய கும்பலே வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன், கடவுள் என்னோடு இருக்கிறார், எனக்காக அவர் போர் புரிவார். அதாவது த ஹோலி வார், புனித போர் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஒரு சூழலிலே வைத்து இதை பாடப்படுகிறது. கடவுள் போர் புரிகிறவராக பழைய ஏற்பாட்டிலே உருவகிக்கப்படுகிறது. கடவுள் நம்பிக்கையாளர்களுக்காக, நம்பிக்கையாளர்களை காப்பாற்றுவதற்காக அவர் போர் புரிகிறார், அவர்களை காப்பாற்றுகிறார். அந்த ஒரு சூழலிலே தாவீது சொல்லுகிறார், எனக்கு எதிராக போர் எழுந்தாலும் நான் நம்பிக்கையோடு இருப்பேன், காரணம் கடவுள் எனக்காக போரிடுவார். நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடி தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாளெல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும். அருமையான ஒரு வசனம். இந்த திருப்பாடலிலே வருகிற மிக முக்கியமான ஒரு வசனம் இந்த நான்காவது வசனம். நீளமான வசனமாக இருந்தாலும் கூட இதிலே ஆழமான பொருள் பொதிந்திருக்கிறது. ஆண்டவரிடம் நான் ஒரு விண்ணப்பம் செய்கிறேன். அது என்ன விண்ணப்பம்? வாழ்நாள் முழுவதும் ஆண்டவருடைய இல்லத்தில் நான் குடியிருக்க வேண்டும். அப்படி என்றால் வாழ்நாள் முழுவதும் இறை திருவுளத்தை நிறைவேற்ற வேண்டும், இறை விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பது அவருடைய ஒரு ஏக்கமாக, ஆவலாக இருக்கிறது. மேலும் ஆண்டவருடைய அழகை நான் காண வேண்டும். அழகு என்பது ஆண்டவருடைய மாட்சி, ஆண்டவருடைய அருள், அவருடைய இனிமையை நான் காண வேண்டும், சுவைக்க வேண்டும். ஏனென்றால் கேடு வரும் நாளில் அவர் என்னை தம் கூடாரத்தில் மறைத்து வைப்பார். எதிரிகள் வருகிற பொழுது கடவுள் நம்மை அந்த எதிரிகளின் கண்ணிலே படாமல் நம்மை பாதுகாத்து மறைத்து வைப்பாராம். தம் கூடாரத்தின் உள்ளே என்னை ஒளித்து வைப்பார்.
குன்றின் மேல் என்னை பாதுகாப்பாய் வைப்பார். இங்கே பாருங்க, மறைத்து வைப்பார், ஒளித்து வைப்பார், பாதுகாத்து வைப்பார் என்றெல்லாம் பல வார்த்தைகளிலே கடவுளுடைய பாதுகாப்பை நமக்கு இந்த பாடல் சுட்டி காட்டுகிறது. அப்பொழுது என்னை சுற்றிலும் உள்ள என் எதிரிகளுக்கு எதிரில் நான் தலை நிமிரச் செய்வார். அதாவது எதிரிகள் என்னை தாக்காதவாறு, அதன் காரணமாக நான் தலை குனியாதவாறு கடவுள் என்னை காப்பாற்றி தலை நிமிர்ந்து நடக்கச் செய்வார். அவரது கூடாரத்தில் ஆர்ப்பரிப்புடன் பலிகளை செலுத்துவேன், ஆண்டவரை புகழ்ந்து பாடுவேன். புகழ்ச்சி பாடல் என்று சொன்னேன். ஆண்டவரை நாம் புகழ்ந்து பாட வேண்டும். எதற்காக புகழ்ந்து பாட வேண்டும்? அவர் நம்மை காப்பாற்றுகிறார், எதிரிகளிடமிருந்து நம்மை ஒளித்து வைக்கிறார், அவர் நமக்கு முழுமையான அடைக்கலத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவரே, நான் மன்றாடும் போது என் குரலை கேட்டருளும், என் மீது இரக்கம் கொண்டு எனக்கு பதிலளித்தருளும். புறப்படு, அவரது முகத்தை நாடு என்றது என் உள்ளம். இங்க பாருங்க, ஒரு ஏவல் சொல்லாக நாம் பார்க்கிறோம். புறப்படு அப்படின்னு சொல்றோம். புறப்படு, அது ஒரு கட்டளை சொல், ஏவல் சொல். அதே போல ஆண்டவரது முகத்தை நாடு, அதாவது நாடி செல், இது ஒரு ஏவல் சொல், கட்டளை சொல். ஆண்டவருடைய சமூகத்தை நீ தேடிச் செல்வாயாக, புறப்படுவாயாக, அவருடைய முகத்தை நாடுவாயாக என்ற ஒரு ஏவல் சொல்லாக நாம் இந்த இடத்திலே பார்க்கிறோம். அப்படியாக அவருடைய உள்ளம் பேசுகிறது. ஆண்டவரை, உமது முகத்தையே நாடுவேன், உமது முகத்தை எனக்கு மறைக்காதிரும். இந்த பாடலிலே திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவருடைய திருமுகத்தை காண ஆவலோடு தேடுகிறார். ஆண்டவரே, உமது முகத்தை எனக்கு மறைக்காதிரும், நீர் சினம் கொண்டு அடியேனை விலக்கி விடாதீரும். நீரே எனக்கு துணை, என் மீட்பராகிய கடவுளே, என்னை தள்ளி விடாதீரும், என்னை கைவிடாதீரும். அதாவது ஆண்டவரை பார்த்து அவர் கெஞ்சி கேட்கிறார். ஆண்டவரே, நீர் எனக்கு துணையாக இருக்கிறீர், என்னை தள்ளிவிடாதேயும், என்னை கைவிடாதேயும், என்னை விட்டு விடாதேயும், என்னை விட்டு தூர போய்விடாதேயும். ஏனென்றால் பகைவர்கள் என்னை சூழ்ந்து கொள்கிறார்கள், அவர்கள் என்னை நசுக்க வருகிறார்கள், என்னை வீழ்த்த வருகிறார்கள். ஆகவே நீர் என்னோடு எப்பொழுதும் இருப்பீராக என்று வேண்டுகிறார். என் தாயும் தந்தையும் என்னை கைவிட்டாலும் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார். ஆண்டவருடைய சிறப்பான ஒரு அடைக்கலத்தையும் அன்பையும் அவர் சுவைத்து பாடுகிறார். எல்லோரும் என்னை கைவிட்டாலும், ஏன் தந்தை தாய் பெற்றோர்கள் கைவிட்டாலும் கூட ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார். இந்த நம்பிக்கையும் இந்த பாடலிலே அடங்கி இருக்கிறது. ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பித்தருளும், என் எதிரிகளை முன்னிட்டு என்னை செம்மையான பாதையில் நடத்தும். செம்மையான பாதை, அதாவது நேரிய வழியிலே, உண்மையான வழியிலே, கடவுளுக்கு உகந்த வழியிலே என்னை நடத்தியருளும் என்று வேண்டுகிறார். என் பகைவரின் விருப்பத்திற்கு என்னை கையளித்து விடாதீரும். ஏனெனில் பொய் சாட்சிகளும் வன்முறையை மூச்சாக கொண்டவர்களும் எனக்கு எதிராய் கிளம்பி உள்ளனர்.
வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகிறேன். இந்த பாடல், அதாவது வாழ்வோர் நாடு சொல்லும்போது அது இம்மை வாழ்வையும் குறிக்கும், மறு உலக வாழ்வையும் குறிக்கும். வாழ்வோர் நாட்டில் ஆண்டவர் நலன்களை காண்பேன் என நான் நம்புகிறேன். வாழ்வோர் நாடுனா இது கடவுள் இருக்கிற நாடுதான் வாழ்வோர் நாடு. அது இம்மையாக இருக்கலாம், மறுமையாக இருக்கலாம். அந்த நாட்டிலே நான் குடியிருப்பேன் என உறுதியாக நம்புகிறேன் என்று நம்பிக்கையோடு பாடலாசிரியர் பாடியிருக்கிறார். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, காத்திரு, மன உறுதி கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும், ஆண்டவருக்காக காத்திரு. அதாவது ஆண்டவர் இருக்கிறார், நீ பயப்படாதே. ஆண்டவர் நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதலை கேட்பார், அவர் உனக்கு பாதுகாப்பை கொடுப்பார். ஆகவே மனத்தளர்ச்சி அடையாதே, வாழ்க்கையில நெருக்கடியை பார்த்து பயப்படாதே, பிரச்சனையை பார்த்து சோர்ந்து விடாதே, மன உறுதியோடு இரு என்று இந்த பாடல் நமக்கு அறிவுரை சொல்கிறது. இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பு தந்தையே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம். கடவுளே, நீரே எங்கள் ஒளி. எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இருளை போக்கி உமது தெய்வீக ஒளி எங்களுக்கு தாரும். உமது திருமுக ஒளி எங்கள் மீது வீசுவீராக. ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக வருகின்ற அனைத்து விதமான தொல்லைகள், நெருக்கடிகளிலிருந்து எங்களை காப்பாற்றுவீராக. ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் உமது இல்லத்திலே வாழ விரும்புகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு செம்மையான பாதையை காண்பித்தருளும். ஆண்டவரே, சினங்கொண்டு எங்களை தண்டியாதீரும், எங்கள் மீது இரக்கமாயிரும். ஆண்டவரே, இந்த உலகத்தில பாதுகாப்பு இல்லாமல் வாழ்கின்ற மக்களுக்கு உமது தெய்வீக பாதுகாப்பை கொடுப்பீராக. நீரே அடைக்கலமாக கோட்டையாக இருந்து அவர்களை பாதுகாப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் உம்முடைய இடத்திலே நிலையாக வாழ அருள் புரிவீராக. இம்மையிலும் மறுமையிலும் ஆண்டவரே, நாங்கள் உம்மோடு இணைந்து வாழ அருள் புரிய வேண்டுமென எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.